ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 11. இந்த பகுதியில் 18வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 3வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 3. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. நாமம் 18. ஓம் யோகாய நமக. இதுக்கு பொருள், தானே வழிகாட்டியாக இருந்து மோட்சத்தை அருள்பவர். யோகா என்ற சொல் யுஜ்யதே அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து உருவானது. இதன் பொருள் ஒருவருடைய உதவியுடன் இலக்கை அடைகிறார்கள் என்பது. இதுக்கான விளக்கத்தை ததிபாண்டனுக்கு கிருஷ்ணர் எப்படி மோட்சத்தை தந்தார் அப்படிங்கிறதுலேருந்து பார்க்கலாம். அந்த சுட்டி கண்ணன், குட்டி கண்ணன் தன் வீட்டிலேயே வெண்ணெயெல்லாம் திருடிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த பானை எல்லாத்தையும் உடைச்சும் போட்டுட்டாரு. இதை பார்த்தோன்னே யசோதா தேவிக்கு பயங்கரமான கோபம் வந்துச்சு. ஒரு பெரம்பை எடுத்துக்கிட்டு கண்ணனை அடிக்கிறதுக்காக வந்தாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு கண்ணன் வெளியே ஓடுறாரு. யசோதையும் அந்த குச்சியை கையில் எடுத்துக்கிட்டு கிருஷ்ணருக்கு பின்னாடியே ஓடி வராங்க. அங்கே ஆயர்பாடியில் ததிபாண்டன் அப்படின்னு ஒரு தயிர் வியாபாரி இருந்தான். அவனோட கடைக்கு கண்ணன் ஓடி வந்துட்டாரு. அங்கே காலியாக இருந்த ஒரு தயிர் பானையை தலகணியாக வச்சுக்கிட்டு ததிபாண்டன் உறங்கிக்கிட்டு இருந்தான். மாமா மாமா அப்படின்னு ஒரு இனிய அழகான குரல்ல கண்ணன் அவனை அழைத்தாரு. அவனும் கண்ணை திறந்து பார்த்து என்ன அப்படின்னு கேட்டான். அதுக்கு, என்னோட அம்மா என் மேலே பயங்கர கோபத்தோட ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு என்னை துரத்துக்கிட்டு வர்றாங்க. நான் ஒளிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். உங்களோட காலி பானை ஒன்றுக்குள்ளே நான் ஒளிஞ்சுக்கிறேன். நான் ஒளிஞ்சு கொள்ளும் பானையோட வாயை நீங்கள் துணி போட்டு நல்லா கட்டிடுங்க. என் அம்மா வந்தாக்கா நான் இங்கே வரலை அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னார். ததிபாண்டனும் அதுக்கு ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு கண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பானைக்குள்ளே அவரை உக்காத்தி வச்சு அந்த பானையை ஒரு துணி போட்டு கட்டிட்டான். கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்த யசோதா தேவி, ஏ ததிபாண்டா, என்னோட பிள்ளை கண்ணன், விஷமக்கார கண்ணன் இந்த பக்கம் வந்தானா அப்படின்னு மூச்சு வாங்க வாங்க கேட்குறாங்க.
இல்லையேம்மா, 2 நாளாக நானும் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், காணமே அப்படின்னு ததிப்பாண்டனும் சொல்கிறான். அப்படியே கோபமாக பல்ல கடிச்சிக்கிட்டே, அவனை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை, அவனை பார்த்தாக்க எங்கள் வீட்டில் கொண்டு வந்து ஒப்படைச்சிடு அப்படின்னு யசோதா தேவி சொன்னாங்க. டெய்லி இவனை பின்தொடர்ந்து ஓடுவதே என்னோட வாடிக்கையாக ஆகிடுச்சு அப்படின்னு சலிச்சுக்கிட்டே அடுத்த தெருவில் போய் தேடுறதுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து தயிர் பானைக்குள்ளேருந்து மாமா அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. எங்கள் அம்மா போயிட்டாங்களா அப்படின்னு பானைக்குள்ளேருந்து கண்ணன் கேட்குறாரு. ஆமாம்ப்பா, உங்கள் அம்மா அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டாங்க உன்னை தேடிக்கிட்டு அப்படின்னு ததிபாண்டன் சொல்கிறாப்படி. ஓ அப்படியா, சரி, அப்படின்னா நீங்கள் கட்டியிருக்கிற இந்த துணியை அவிழ்த்து விடுங்க, நான் வெளியே வரணும் அப்படின்னு கண்ணன் சொல்கிறாரு. ஆனால் அந்த ததிபாண்டன் துணியை எடுக்கலை. நான் எது கேட்டாலும் தருவேன் என்று நீ வாக்கு கொடுத்தால்தான் வெளியே விடுவேன் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டான். மாமா, உள்ள மூச்சு முட்டுது மாமா, நீ எது கேட்டாலும் தரேன், முதல்ல என்னை வெளியே விடு அப்படின்னு கண்ணன் சொல்கிறாரு. சரின்னு ததிபாண்டனும் துணியை பிரிச்சிட்டாரு. கண்ணனும் வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து, மாமா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. நீ ஒளிந்து கொள்ள உதவிய எனக்கும் எனது பானைக்கும் முக்தி அளிக்க வேண்டும் அப்படின்னு ததிபாண்டன் கண்ணன் கிட்ட கேட்குறாரு. உடனே கண்ணனும் கொடுத்துட்டாரு. அடுத்த நிமிஷமே ததிபாண்டனும் அவனோட பானையும் வைகுண்டத்துக்கு போயிட்டாங்க. இந்த நியூஸ் அப்படியே ஊர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்போ அங்கே இருந்த, அதாவது அந்த ஊரில் இருந்த சில பண்டிதர்கள் எல்லாம் ஆயர்பாடியில் இருக்கிற பண்டிதரான கர்காச்சாரியார்கிட்ட போய் இதை பற்றி பேசுகிறாங்க. கர்காச்சாரியாரே, பக்தி யோகம் செய்தால்தான் மோட்சம் அடைய முடியும் என்கிறது வேதம். ஆனால் பக்தி யோகத்தை செய்ய தெரியாதவனான ததிபாண்டனும் செய்ய இயலாததான அவனுடைய பானையும் எப்படி முக்தி அடைந்தனர் அப்படின்னு கர்காச்சாரியார்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பக்தி யோகம் என்னும் மார்க்கத்தின் ஸ்தானத்தில் கண்ணன் தன்னையே வைத்து கொண்டு தானே மார்க்கமாக இருந்து ததிபாண்டனுக்கும் அவனுடைய பானைக்கும் முக்தி தந்தான் அப்படின்னு விளக்கினார். அதாவது முக்தி அடையும் மார்க்கத்தை யோகம் அப்படின்னு சொல்கிறோம். முக்திக்கான பிற மார்க்கங்களை அனுஷ்டிக்க இயலாத ததிபாண்டன் போன்றோருக்கும் நம் போன்றோர்களுக்கும் முக்தி அடையும் மார்க்கமாக, அதாவது யோகமாக எம்பெருமான் தானே இருந்து முக்தி அளிப்பதால் எம்பெருமானுக்கு யோகா அப்படிங்கிற ஒரு நாமம் ஏற்பட்டது. எக்ஸ்கலேட்டரில் நிற்பவங்க படி ஏறி போகணும்னு அவசியம் இல்லை. நாம் அதில் நின்னாலே தானாகவே மேலே போயிடுறோம். அது மாதிரி தான் யோகாய நமக அப்படின்னு டெய்லி சொல்லி அவனோட பாதங்களை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னாக்கா அந்த கண்ணபிரான் நம்மளோட வாழ்வை உயர்த்துவார். இது 18வது நாமம்.
அடுத்த பகுதியில் 19வது நாமத்தை பார்க்கலாம். ஹரி ஓம்.